இயேசுவை அறிந்திடுங்கள், உண்மையான வாழ்வின் வழி. அன்பான நண்பரே, வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் எல்லாவற்றையும் பெற்றிருந்தாலும் மனதில் வெறுமை இருக்கும். நாம் மகிழ்ச்சியை பல வழிகளில் தேடுகிறோம், பணத்தில், மனிதரில், சாதனையில். ஆனால் அந்த மகிழ்ச்சி சில நாட்களே நீடிக்கும். அந்த வெற்றிடத்தை நிரப்ப இயேசு கிறிஸ்து மட்டுமே முடியும். இயேசு சொன்னார், நான் வழியும் உண்மையும் ஜீவனுமாக இருக்கிறேன். யோவான் 14:6. அவர் வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டி, மனமுடைந்தவர்களுக்கு ஆறுதல், பாவத்தில் விழுந்தவர்களுக்கு மன்னிப்பு தருகிறார். இயேசு மதத்தின் சின்னம் அல்ல, அவர் அன்பின் உருவம். கர்த்தர் இரக்கம் மிக்கவரும் அருளாளரும் கோபம் தாமதமாய்க் கொள்ளுபவரும் அன்பில் பெரிதாயிருப்பவரும் ஆவார். சங்கீதம் 103:8. இயேசு உன்னை யார் என்று தெரிந்தும் உன்னை பிரியமாக நேசிக்கிறார். அவர் உன் கடந்த கால பாவங்களை பார்த்து உன்னை நிராகரிப்பதில்லை, மாறாக உன்னை புதிதாக ஆக்க விரும்புகிறார். உண்மையான கதை, யோசேப்பின் வாழ்க்கை, இருட்டிலிருந்து வெளிச்சம். பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு என்ற இளைஞன் இருந்தான். அவன் தன் சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு அடிமையாக விற்கப்பட்டான். ஆதியாகமம் 37. அவன் குற்றமற்றவனாக இருந்தும் சிறையில் அடைக்கப்பட்டான். அவன் வாழ்க்கை முழுதும் தோல்வி போல இருந்தது. ஆனால் யோசேப்பு ஒரே நம்பிக்கையில் இருந்தான், கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை. கர்த்தர் யோசேப்புடன் இருந்தார், அவன் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை அளித்தார். ஆதியாகமம் 39:2. ஆண்டுகள் கடந்தபின் தேவன் யோசேப்பை எகிப்தின் பிரதமராக உயர்த்தினார். அவன் தான் பஞ்சகாலத்தில் தனது குடும்பத்தையும் பலரையும் காப்பாற்றினான். இந்த கதை நமக்கு சொல்லுவது, இயேசுவை நம்பினால் எந்த துன்பமும் வீணாகாது. நம்முடைய கண்ணீரை தேவன் ஆசீர்வாதமாக மாற்றுவார். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தது, தேவன் அதை நன்மைக்காக மாற்றினார். ஆதியாகமம் 50:20. இயேசுவின் அழைப்பு. இயேசு சொல்கிறார், இதோ நான் கதவின் முன் நிற்கிறேன், தட்டுகிறேன். யாராவது என் சொற்களை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே வந்து அவருடன் உண்ணுவேன். வெளிப்பாடு 3:20. அவர் உன் இதயத்தின் கதவை தட்டுகிறார், நீ திறந்தால் அமைதி, மன்னிப்பு, உண்மையான அன்பு, நித்திய ஜீவன் ஆகியவற்றை உனக்கு அளிப்பார். இயேசு சிலுவையில் உன் பெயருக்காக இரத்தம் சிந்தினார். அவர் உயிர்த்தெழுந்தார், இன்னும் உயிரோடு இருக்கிறார். நீ அவரை அழைத்தால் அவர் உன்னுடன் இருப்பார். சிறிய ஜெபம். இயேசுவே, நான் உம்மை அறியாதவன், ஆனால் இன்று என் இதயத்தில் வருமாறு வேண்டுகிறேன். என் பாவங்களை மன்னித்து என் வாழ்க்கையை வழிநடத்து. உம்மை என் இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். ஆமென். அன்பான நண்பரே, யோசேப்பை தேவன் இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். அதேபோல் உனது வாழ்க்கையையும் மாற்ற இயேசுவுக்கு சக்தி உண்டு. அவர் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டார். இன்று அவரை அறிந்து நித்திய ஜீவனை அடை.